அபி பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக என்னை இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வா போகலாம், பாட்டி உன்னை கூட்டிகிட்டு போக சொன்னாங்க, அதனால நம்ம போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அபியும் கூட சேர்ந்து போகிறாங்க. ரெண்டு பேருமே போயிட்டே இருக்காங்க. அப்போ மதுவோட ஞாபகம் எல்லாமே வருது ராகவுக்கு. யோசிச்சு பார்க்குறாரு. யோசிச்சு பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் அபி மட்டும் பேசிகிட்டே வராங்க. எதுக்காக என்னை இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வராங்க. வந்தவொடனே அப்படியே அபி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் சொல்றாரு, ஒரே ஒரு நிமிஷம் இரு, நான் வந்துடுறேன், கொஞ்ச நேரம் இங்கேயே இரு அப்படின்னு சொல்றாரு. ஆமா என்ன மட்டும் தனியாக விட்டுட்டு எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் வந்துடுவேன், சீக்கிரமா நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. போயிட்டு ஃபுல்லாக குடிக்கிறாரு. நல்லா ஃபுல்லாக குடிக்கிறாரு. குடிச்சிட்டோடனே அபி தேடுறாங்க, என்ன இவர் இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அப்படியே வராரு. ஐயோ என்னாச்சு இவருக்கு, இவர் ஃபுல்லாக குடிச்சிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. இப்போ ராக்கி பாய் இவரை எப்படி கூட்டிகிட்டு போகிறதுன்னு நம்ம தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் கண்டிப்பாக எல்லாருமே டென்ஷன் ஆகிடுவாங்க, யாருக்கிட்டையும் இப்போ எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, என்ன பண்ணலாம், கண்டிப்பாக இவரால் போக முடியாது, நாம் வந்து கேப் புக் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேபை புக் பண்ணுறாங்க. அதே மாதிரி கேபு வருது. வந்த உடனே இவரை ஏற்றிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. மது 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 அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது சொல்லிகிட்டே வராரு. யார் அந்த மது, எதுக்காக இவர் மது மதுன்னு இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே பார்க்குறாங்க. அபி எதுவுமே பேசவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டே வர முடியல. அப்படியே கூட்டிகிட்டு வந்து உள்ள கட்டிலில் போடுறாங்க. அப்படியே விழறாரு. விழும்போது மது நீ எங்கே இருக்க, மது நீ தான் மது எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இந்த மது யாரா இருக்கும், எதுக்காக இவர் இப்படி ஃபீல் பண்ணுறாரு, ஒன்றுமே புரியலையே. நம்மளை வேற ஏழரை மாதம் தான் இருக்கணும்னு சொல்கிறாரு. ஒரு ஃபோட்டோ வேற இவர் மறைச்சி வச்சாரு. அன்னைக்கு நான் போயிட்டு அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது சொன்னார், கண்டிப்பாக நீ அந்த ஃபோட்டோவை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஃபோட்டோவில் தான் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நாம் போய் பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு பொண்ணோட நின்றுட்டு இருக்காரு. ஓ இதுக்காக தான் என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படி மறைச்சி வச்சாரா, அப்போ இந்த பொண்ணு யாரு, இந்த பொண்ணு தான் ஒருவேளை மதுவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவர் கொஞ்சம் சரியாகட்டும், காலையில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும், இவரை விடவே கூடாது, நம்மளை ஒரு ஜெயிலர் மாதிரி வந்து நடத்திட்டு இருக்காரு, கடைசியில் இவரு மட்டும் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காரு, நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஏதாவது தெரியுமா? கண்டிப்பாக அஞ்சலி அக்காக்கு கேட்டால் ஏதாவது ஒரு விஷயம் தெரியும், ஏன்னா இவர் அக்கா கிட்ட எதையுமே மறைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்கேருந்து வெளியே போகிறாங்க. அஞ்சலியும் பார்க்குறாங்க. என்ன வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ வந்துட்டோம், அவர் படுத்துட்டு இருக்காரு, அவர் கொஞ்சம் டயர்டாக இருக்காரு, அதனால படுத்துட்டு இருக்காரு, இவங்க கிட்ட எந்த உண்மையும் சொல்ல வேண்டாம், அவர் குடிச்சிருக்குன்னு சொன்னா கூட அஞ்சலி அக்கா ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிக்கிறாங்க. சரி சரி அவன் படுத்திருக்கானா விட்டுரு, நீ எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. சொல்லு, நான் எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை மதுனா யாரு, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அவரு அந்த பேரை சொன்னார், அதுக்காக தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அஞ்சலி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ மதுவா, அவன் விரும்பின பொண்ணோட பேரு அபிக்கு எப்படி தெரிஞ்சது? யா அபி மதுவை பற்றி ஏதாவது தெரிஞ்சா அபியால் தாங்கிக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி யோசிக்கிறாங்க. உண்மையை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்க உங்களுக்கு ஏதாவது உண்மை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அபி அமைதியாக எதுவுமே பேசவே இல்லை. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. அபி ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலி அக்காவுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் அவங்க ஃபேஸில் தெரியுது, எதையுமே அவங்க சொல்லவே இல்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க மறைக்கிறாங்க, கண்டிப்பாக இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிச்சுட்டே இருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள அனு வராங்க. என்ன அபி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நான் வந்துட்டேன், அவர் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி என்ன வெளியே போனீங்களா, சுற்றி பார்த்தீங்களா, பரவாயில்லையா, அவர் உங்ககிட்ட நல்லபடியாக பேசினாரா, இல்லை ஏதாவது சண்டை போட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அனு. இல்லை ஒரு டேப்லெட்டை தட்டி விடும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அனு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அனு நடந்த எல்லாத்தையுமே அபி கிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம், நல்லா தான் வெளியே போயிட்டு வந்தோம், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு இருக்காங்க. சரி அபி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க அனு. அக்கா கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிக்கிறாங்க. அனு ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் நிற்கிறாங்க. என்ன அபி என்கிட்ட ஏதாவது நீ பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. ஆமாம் நானும் இவரும் சேர்ந்து வெளியே போனோம், அப்போ இவர் மதுன்ற ஒரு பொண்ணோட பேரை சொன்னார், அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஒருவேளை இவரோட வாழ்க்கையில் அந்த பொண்ணு இருந்திருக்குமா, இவர் அந்த பொண்ணை லவ் பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. ஆமாம் நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், ஆனால் அந்த மதுவை பற்றி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. கண்டிப்பாக தெரியும், அதனால தான் அவர் உன் மேலே கோவப்பட்டுக்கிட்டே இருக்காரு, உன்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அந்த ராக்கி பாய் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு, நான் எல்லாமே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அபி அனு கிட்ட சொல்கிறாங்க.